உலக பட்டினி தினத்தையொட்டி நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாநிலம் முழுவதும் ஏழை எளியவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
மே 28ஆம் தேதி உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கிட வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். அதன்படி நாகை மாவட்டத்தில் நாகப்பட்டினம், நாகூர், திருமருகல், திட்டச்சேரி, கீழ்வேளூர், கீழையூர், சிக்கல் உள்ளிட்ட 12 இடங்களில் ஏழை மக்களுக்கு கறி விருந்துடன் கூடிய பிரியாணி வழங்கி அசத்தினர். விழுப்புரம் மாவட்டத்தில் 15க்கும் மேற்பட்ட இடங்களில் நரிக்குறவர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உணவளிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 6 இடங்களில் பொதுமக்களுக்கு முட்டை பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது.
பிறப்பால் அனைவரும் சமம் என்ற தளபதியாரின் கோட்பாட்டின்படி இங்கே எந்த ஜாதி, மதம், இனம், பாலினம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் பொதுமக்களும் பங்கு பெறும் வகையில் 1000த்திற்கு மேற்பட்டோர் பங்கு பெறும் வகையில் இந்த மதிய உணவு திட்டத்தை வழங்கியிருக்கிறோம்.
கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் மற்றும் அவர்களது உதவியாளர்கள் உள்ளிட்ட 300 பேருக்கு விஜய் ரசிகர்கள் உணவு வழங்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.